Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் அன்னையின் புகழை பாடும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் இருபத்தி ஏழாவது நாமம் முதல் முப்பத்தி ஓராவது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருவது ஓம் நிஜ சல்லாப மாதுர்ய வினிர்பத்சித கச்சப்யை நமக என்பதாகும். அம்பிகை தனது பேச்சின் இனிமையால் சரஸ்வதியின் கச்சபி வீணையை மதிப்பிழக்கச் செய்தவள் என்பது பொதுவான பொருள். நாரதரின் வீணையை மகதி என்றும் சரஸ்வதியின் வீணையை கச்சபி என்றும் குறிப்பிடுவர். அவ்வீணையின் இனிமையை அம்பிகையின் குரல் இனிமை மழுங்கச் செய்துவிட்டது. அம்பிகை தனது இருக்கையில் கொலுவீற்றிருந்த பொழுது தேவர்கள் முதலானோர் அங்கு கூடியிருந்தனர். அந்த பேரரங்கில் சரஸ்வதி தனது கச்சபி வீணையில் இனிய இசையை பொழிந்து கொண்டிருந்தாள். அம்பிகை உள்பட அனைவரும் அந்த இசையை சுவைத்துக் கொண்டிருந்தனர். ஓரிடத்தில் கலைமகள் இனிமையின் சிகரத்தை பிடித்துக் காட்டினாள். அப்போது அம்பிகை சரஸ்வதியின் இசையை பாராட்ட விரும்பி தனது இனிய குரலால் சபாஷ் என்றாள். அப்போது இசையின் முதல் ஸ்வரமான ச வெளிப்பட்டது. அதனால் சரஸ்வதி வீணையின் இனிமை குன்றிப் போய்விட்டது. அதாவது அம்பிகையின் குரல் இனிமையின் முன் சரஸ்வதியின் கச்சபி வீணையின் இனிமை எடுபடவில்லை. அம்பிகையின் குரல் கச்சபி வீணையை பழித்து விட்டது. அன்று முதல் அம்பிகைக்கு வீணா விதூஷணி என்ற பெயர் ஏற்பட்டது. தூய தமிழில் யாழை பழித்த மொழியாள் என்றனர். இந்த நாமத்தை கருப்பொருளாக கொண்டு ஆதிசங்கரர் தமது சௌந்தரிய லகரியில் ஒரு ஸ்லோகம் செய்தார். அம்பிகையின் சாது வச்சனம், அதாவது பாராட்டு வார்த்தை, கலைமகளின் வீணையின் தந்தியை அவமதிப்படையச் செய்துவிட்டது என்றும், அதனால் கலைமகள் தனது வீணையை அதற்கு உரிய உரைக்குள் மூடி மறைத்து விட்டாள் என்றும் வர்ணிக்கிறார். திருமறை காட்டில் அப்பர் பெருமான் கோவில் திருக்கதவம் திறக்க பாடினார். அப்போது பண்ணின் நேர்மொழியாள் உமை பங்கரோ என்று பாடத் தொடங்குகிறார். அதாவது பண்ணினும் இனிமை வாய்ந்த அன்னையின் குரல் இனிமையில் மயங்கி திருக்கதவம் திறக்க தாமதித்து விடாதீர் என்ற குறிப்பு தோன்ற பாடுகிறார்.
அம்பிகையின் குரல் பண்களை, அதாவது சுரங்களை கொடுக்கிறது. ஆகவே அவளை பண்ணளிக்கும் சொல் பரிமள யாமளை பைங்கிளி என்று அபிராமி பட்டர் கூறுகிறார். திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்தை அடுத்த விக்கிரமசிங்கபுரத்தில் வாழ்ந்திருந்து பாபநாசம் உலகம்மையின் திருவருளுக்கு பாத்திரமாகி பல நூல்களை இயற்றினார் சிங்கை நமச்சிவாய புலவர். அபிராமி அந்தாதியை போல் நூறு கலித்துறை பாடல்களை கொண்ட உலகம்மை கலித்துறை அந்தாதி என்ற நூலை இயற்றினார் சிங்கை நமச்சிவாயர். அவ்வருட்பாடலில் உலகம்மையை சங்கீத மொழி கரும்பு என்று வர்ணிக்கிறார். தொடரும் நாமம் ஓம் மந்தஸ்மித பிரபாபூர மஜ்ஜத் காமேஷ மானசாயை நமக என்பதாகும். புன்முறுவலாகிய ஒளி வெள்ளத்தில் காமேஸ்வரனது மனத்தை மூழ்கடிக்கச் செய்தவள் அம்பிகை சிதக்னி குண்டத்திலிருந்து வெளிப்பட்டவுடன் அழகிய புன்முறுவலுடன் காட்சி கொடுத்தாள். அதனை கண்ட காமேஸ்வரனாகிய சிவபெருமானது மனம் அப்புன்முறுவலாகிய ஒளி வெள்ளத்தில் மூழ்கித் திணறியது என வாக்தேவிகள் வர்ணிக்கின்றனர். முன்னர் நடந்த அந்த நிகழ்ச்சியை வாக்தேவிகள் நினைவு கூர்ந்து உரைத்தனர். மந்தஸ்மிதம் என்றால் புன்முறுவல் என்ற பொருளாகிறது. காஞ்சி மூக்க கவி இயற்றிய மூக்க பஞ்சசதியில் நூறு பாடல்களில் அம்பிகையின் புன்முறுவலை வர்ணிக்கிறார். அந்த பகுதி மந்தஸ்மித சதகம் என்றே பெயர் பெற்றுள்ளது. தொடரும் நாமம் ஓம் அநாகலித சாதிருஷ்ய சுபுகஸ்ரீ விராஜிதாயை நமக என்பதாகும். ஓமைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட அழகு வாய்ந்த முகவாய்க்கட்டின் எழிலுடன் விளங்குபவள் அம்பிகையின் முகவாய்க்கட்டு வாக்தேவிகளாலும் ஓமை கூறி விளக்க இயலாத பேரழகுடன் விளங்குகிறது. ஆதிசங்கரர் தமது சௌந்தரிய லகரியில் அம்பிகையின் முகம் ஒரு கண்ணாடி என்றால் முகவாய்க்கட்டு அதன் கைப்பிடி எனக் கூறுகிறார். மேலும் அவர் இரு செய்திகளை கூறுகிறார். இமவான் தனது மகளாகத் தோன்றிய அம்பிகையின் முகவாய்க்கட்டினை அன்பினால் தடவும் பொழுது கையினால் பிடிக்கிறான் என்பது ஒரு செய்தி. மற்றொன்று, ஈசன் அம்பிகையின் அதரத்தில் முத்தமிடும் பொழுது அவளது முகவாய்க்கட்டினை கையினால் பிடிக்கிறான் என்பதாகும். தொடரும் முப்பதாவது நாமம் ஓம் காமேஷபத்த மாங்கல்ய சூத்திர சோபித கந்தராயை நமக என்பதாகும்.
காமேஸ்வரர் கட்டிய மங்கள கயிற்றுடன் பிரகாசிக்கும் கழுத்தை உடையவள். யோகேஸ்வரனாகிய இறைவன் காமேஸ்வரனாகி அம்பிகையின் கழுத்தில் மங்கள நாண் கட்டி மணம் புரிந்து கொண்டான். அவ்வாறு காமேசனால் கட்டப்பட்ட புதிய மங்கள நாணை வாக்தேவிகள் குறிப்பிடுகின்றனர். கந்தரம் என்றால் கழுத்து, மாங்கல்ய சூத்திரம் என்பது தாலிக்கயிறு என்ற பொருளை கொண்டதாகிறது. இந்த நாமம் அம்பிகை வழிபாடு தமிழ்நாட்டுக்கு உரியது என்பதை நிறுவ உதவுகிறது. ஏனெனில் தாலிக்கயிறு தமிழ் நாகரிகத்தின் சின்னமாகும். ஆரிய முறைப்படி நிகழும் திருமண மந்திரங்களில் தாலி கட்டுவதற்குரிய வேத மந்திரம் ஏதும் இல்லை என்பர். மாங்கல்யம் தந்துனா என்பது வேத மந்திரம் இல்லாத வேறு ஸ்லோகமாகும். இரு நாகரிக கலப்பு ஏற்பட்ட காலத்தில் தோன்றிய ஸ்லோகமாக இருக்கலாம். தென்னாடுடைய சிவன் தாலி கட்டியே திருமணம் முடித்தான். ஆங்கில உரையாசிரியர் ஸ்ரீ அனந்த கிருஷ்ண சாஸ்திரி அவர்கள் இந்த நாமத்தின் விளக்க உரையில் கீழ்கண்ட குறிப்பை கொடுத்திருக்கிறார். The marriage emblem tied round the neck was not the Aryan custom and was not found referred to in any Vedic literature. Earring was the emblem. சங்கரரும் தமது சௌந்தரிய லகரியில் தாலிபாகியம் என்று கூறாது தாடங்க மகிமா என்றே குறிப்பிடுகிறார். மன்மதனை கண்ணழலால் எரித்த இறைவன் அம்பிகையின் கருணையினால் மன்மதனுக்கும் ஈஸ்வரனாகிவிட்டான். மேலும் இறைவன் அம்பிகையை அடையும் ஆசையை உடையவனாகிவிட்டான். ஆதலால் அவனை காமேசன் என்றனர். நிறைவாக வரும் முப்பத்தி ஓராவது நாமம் ஓம் கனகாங்கத கேயூர கமனீய புஜான்விதாயை நமக என்பதாகும். தோள்களிலும் புஜங்களிலும் அணியும் அங்கதம் கேயூரம் என்னும் பொன்னால் ஆகிய ஆபரணங்களால் அழகு நிறைந்து விளங்குபவள். போர்க்களம் புகுந்து எதிரியுடன் போரிடும் பொழுது கவசமாக அணியும் பாதுகாப்பு அணிகலன் அங்கதம் எனப்படும். தோள்களிலும் புஜங்களிலும் அழகூட்ட அணிவது கேயூரமாகும். பேரரசியாகி பண்டாசுரனுடன் போருக்கு புறப்பட்ட அம்பிகை அவற்றையெல்லாம் அணிந்திருந்தாள். நாளையும் அம்பிகையின் பேரழகை தரிசிப்போம். வரங்கள் பொழியும் முகிலாக நம்முள் வாழ்பவளை வாழ்த்துவோம். இடும்பை தீர்ந்தே இன்பமுற்று அன்புடன் இணங்கி வாழ்ந்திடுவோம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் இருபத்தி ஏழாவது நாமாவளி முதல் முப்பத்தி ஓராவது நாமாவளி வரை நாமங்களையும் சிந்தித்து அதன் பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.